அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். புதிய தலைப்பில் இந்த பதிவில் பலன்கள் காணலாம். இது அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். ஜோதிடத்தில் நான் கற்ற அனுபவத்தில் நடைமுறையில் பார்த்த ரகசிய பதிவு தான் இது. இந்த ராசி லக்னம் நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் அம்மா மனதளவில் சந்தோஷமாக வாழ முடியாது. அது எந்த ராசி, எந்த லக்னம், எந்த நட்சத்திரம் அப்படின்றத இந்த பதிவில் விளக்கமாக பலன்கள் காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. இந்த ராசி லக்னம் நட்சத்திரத்தில் ஆணாகவோ பெண்ணாகவோ ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை பிறந்த பிறகு அந்த பெற்றோர்களுக்கு வசதி வாய்ப்புகள் வரும். முன்னாடி இருந்த நிலையை விட அந்த பிள்ளை வளர வளர பெரியாள் ஆக ஆக மதிப்பு மரியாதை அந்தஸ்து எல்லாம் உயரும். கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கலாம். மாடி வீட்டில் வசதியாக வாழக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். ஆனால் மனசில் சந்தோஷம் இருக்காது. ராசி லக்னம் நட்சத்திரத்தை காணலாம். கடக ராசி கடக லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், ரோகிணி அஸ்தம் திருவோணம், அசுவினி மகம் மூலம். இந்த ராசி லக்னம் இந்த 6 நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். பெற்ற தாய்க்கு மனதளவில் நிம்மதி இல்லாமல் போகிறது. இந்த பிள்ளை வளர வளர உறவுகள் பகையாகிறது. ஊர் உறவுகளை விட்டு ஒதுங்கி இருக்கிற மாதிரி வாழ்க்கையே ஒரு கட்டத்துக்குள் வந்து விடுகிறது. இது பார்த்திங்கன்னா 100% உண்மை.
இதை வந்து கடகராசி லக்னம், விருச்சிக ராசி லக்னம் இதில் பிறந்த ஆண் பெண் நீங்கள் வந்து உங்கள் தாயாருடைய மனநிலையை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ரோகிணி, அஸ்தம், திருவோணம், அசுவினி, மகம், மூலம் இந்த 6 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்கள் தாயாருடைய மனநிலை, அவருடைய உடல்நிலை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடம் என்பது நல்லதாய் மட்டுமே சொல்வதற்கல்ல, கெட்டதையும் சொல்வதற்கு. ஒரு மனிதனுடைய நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது மட்டுமே இனிக்க இனிக்க பேசுவது ஜோதிடம் அல்ல, நிறை குறை இரண்டும் சொல்வது தான் ஜோதிடம். இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நடைமுறையில் பார்த்த ரகசிய பதிவு தான். இது வந்து 100% உண்மைதான். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.